நம்ம யோகம் YouTube சேனல்லேருந்து உங்களுக்கு தினம்தோறும் ஹெல்த் டிப்ஸ் வேணும் அப்படின்னா 9626233344 அப்படின்ற இந்த நம்பருக்கு உங்களுடைய பேரையும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. மறக்காம எங்களுடைய நம்பரை நீங்க சேவ் பண்ணிட்டாதான் நாங்க அனுப்புற ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்ல வந்து சேரும். நன்றி.
யோகம் பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பாரம்பரிய வைத்தியர் மணிகண்டன் ஐயா இருக்காரு. ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
நம்ம சேனல் நிறைய பதிவுகளில் மூலிகை பற்றி புது புது விஷயமா நிறைய சொல்லியிருக்கீங்க. இன்னைக்கு என்ன மாதிரியான மூலிகை பற்றி சொல்ல போறீங்க?
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சளி சம்பந்தப்பட்ட நோய்கள், நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய்கள், புது புது வகையில் புது புது வியாதிகள், நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய், சுவாச சம்பந்தப்பட்ட நோய் வருது. மக்கள் நலன் வேண்டி மக்களுக்காக இன்னைக்கு ஒரு எளிய முறையில ஒரு கற்ப மருந்து, நுரையீரலுக்கான சுவாசத்துக்கான சளிக்கான ஒரு கற்ப மருந்து
ஓகேங்க, இந்த சளி சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு இந்த மருந்து எப்படி செய்யணும்னு எங்களுக்கு செஞ்சு காட்ட முடியும்?
காரமாக செயல்முறை செஞ்சு காட்டலாம். இந்த மூலிகை பார்க்குறீங்க, இது வெண்ணொச்சி. இந்த கற்ப மருந்து செய்யறதுக்காக வெண்ணொச்சி, ஆடாதோடை, குப்பை மேனி, தூதுவளை, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சிறுதும்பை, அரிசி திப்பிலி, கல்லுப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா இதுல வந்து 1 கிலோ கல்லுப்பு எடுத்து வச்சிருக்கு. இந்த 1 கிலோ கல்லுப்புல அரை கிலோ மட்டும் தீ வந்து சிறுந்தீயா இருக்கணும். இதனுடைய பாதி அளவு மட்டும் போட்டு வறுக்கிறோம். இது சிறுந்தீயில தான் வறுக்கணும், தீ அதிகமாக ஏற்றக்கூடாது. இதுல கட் பண்ற மூலிகை பார்த்தீங்கன்னா முதல்ல தூதுவளையை கட் பண்ணி இந்த உப்பு வருந்த பிறகு இதுல போட்டு இந்த தூதுவளையை சேர்த்து கருக்க வறுத்து எடுக்கணும். இதனுடைய சத்து மொத்தம் இந்த உப்பு எடுத்துக்கும். குறிப்பா என்னடா உப்பு போட்டு வறுக்கிறாங்களேன்னு சொல்லி யோசிக்க வேண்டாம். உப்புல வந்து பாத்தீங்கன்னா பாதரசத்தின் சத்து இருக்குது. அதே மாதிரி இந்த ரசத்தின் சத்து உடலுக்கு ஜீவசக்தியில ஒண்ணு. அதனால உப்பு நல்லா கருப்பா வரணும், வறுத்து எடுத்துக்கிற அந்த பொரியறதெல்லாம் நட்டின பிறகு நம்ம தூதுவளையை போட்டு சேர்த்து வறுக்க ஆரம்பிப்போம். இந்த உப்பு பொரிக்கிற சவுண்டு கேக்குதுங்களா? இப்ப இந்த உப்பு பொரிக்கிற சவுண்டு கேக்குதுங்களா? இந்த உப்பு வறுக்கும் போது ரொம்ப கவனமா கண்களை பத்திரமா பாத்துங்க. சிறுந்தீயில வருங்க, ஏன்னா தப்பி தவறி கண்ணில் பட்டா கண் பாதிப்பு ஏற்படும். ஏன்னா உப்பினுடைய சூடு கண்ணை பாதிச்சிடும். கவனமா செய்யுங்க. இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டாவது மூலிகையா குப்பைமேனி தலையை வந்து உருவி போடணும். அந்த விதைகளோட பூக்களோட அதுல வந்து பாத்தீங்கன்னா பூச்சி கூண்டுலாம் இருக்கும். முதல்ல வந்து அலசி ஓரளவு காய வச்சுட்டு உருவி போடுங்க, கவனமா செய்யுங்க. பாத்தீங்கன்னா ஆடாதோடைய கொஞ்சம் பொடியை கட் பண்ணி, ஆனா ஒரு 100 கிராம் இருந்தா போதும். ஒரு கிலோவுக்கு 100 இருந்து 150 கிராம் வரையும் சேர்த்தா போதும்.
தும்பை வந்து அது மாதிரி இலை கிள்ளி எடுத்துக்கணும், பூவோட போடணும். அந்த பூவோட போட்டோம்னா பலன் அதிகமாக கிடைக்கும். இல்லை சிறு சிறு துண்டுகளாக வெட்டி, வேரை தவிர்த்து சிறு சிறு துண்டுகளாக வெட்டி சேர்க்கலாம். இதனுடைய எந்த வேருமே இதற்கு கசாயம் வச்சு அரைப்போம். கடைசியா மொத்த வேரையும் போட்டு எந்த வேருமே வந்து வேஸ்ட் ஆகாது. வேர் கசாயம் பண்ணிடுவோம். என்னடா அதில் வேர் போடணும்னு நினைக்க வேண்டாம். இந்த வேர் வந்து கசாய முறையில போட்டு இந்த உப்புக்கு வந்து அரைச்சி திருப்பி ஒரு வாட்டி வறுப்போம். இது வந்து பாத்தீங்கன்னா நொச்சி உருவி எடுத்து அந்த காம்பை எடுத்து வச்சுக்குவோம். அந்த காம்பையும் கசாயமாக்குவோம். இப்போது பாத்தீங்கன்னா வெள்ளையா இருந்த உப்பு இது மாதிரி பொரிச்சு அதில் இருக்கக்கூடிய உப்பில் இருக்கக்கூடிய கெட்டதெல்லாம் பிரிஞ்சு இது மாதிரி கருப்பா மாறி வரும்போது இது பாத்தீங்கன்னா ஒரு 50ல இருந்து ஒரு 80 கிராம் இருக்கக்கூடிய தூதுவளை இலையை போட்டு இதனோடு சேர்த்து வருகிறோம். தூதுவளை கீரையில இருக்கக்கூடிய சத்து இந்த உப்பு எடுத்துக்கும். இந்த தூதுவளை இலையும் நல்லா கருப்பா வருந்த பிறகு இதை வந்து கல்வத்துல போட்டு அரைப்போம். இது ஒரு முறை. அதுக்கப்புறம் நம்ம மீத்து இருக்கிற அரை கிலோ உப்பை, இந்த அரை கிலோ உப்பை பொடியாக்கி இதுல போட்டு ஒவ்வொரு மூலிகையா சேர்த்துக்குவோம். இது ஒரு இதுல ஒரு மூலிகை அரைக்கும், இதுல ஒரு மூலிகை அரைக்கும். திருப்பி இதை பொடியாக்குவோம், திருப்பி இதுல போடுவோம். அது மாதிரி மாறி மாறி மொத்த மூலிகை இதுல எடுத்துருவோம். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம போட்ட அந்த தூதுவாழை மொத்த சக்தியும் உப்புக்கு கொடுத்துட்டு அவனுடைய தண்டு கூட பாருங்க, இது மாதிரி பக்குவத்துக்கு வந்துடணும். இப்ப இத இன்னொரு பாத்திரத்துக்கு மாத்திக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா தூதுவாழை போட்டு நம்ம அந்த தூதுவாழையுடைய சக்தியை உப்புக்கு ஏத்தி அந்த உப்பை வந்து அரைக்கிறோம். இது மாதிரி மாறி மாறி எல்லாம் 1 கிலோ உப்பு அரை கிலோவா வந்து நம்ம எடுத்து பிரிச்சிருக்கோம். அந்த பிரிச்சதுல ஒரு பகுதியை வந்து இப்ப தூதுவாழையை போட்டு அதை அரைக்கிறதுக்கு போகுது. இது நல்லா பவுடரா அரைச்சி இது மீண்டும் எடுத்து குப்பை மேனி போடுவோம். இந்த முறை மாறி மாறி நடக்கும். இப்ப பாத்தீங்கன்னா அரை கிலோ உப்பு வந்து கல்வத்துல அரைஞ்சுன்னு இருக்குது. மீதி அரை கிலோ உப்பை பொடியாக்கி வறுக்கிறோம். இதை ஏன் பொடியாக்கி வறுக்கிறோம்னா இதனுடைய அந்த பொரிப்பு தன்மை வந்து கண்ணுக்கு அடிக்காம இருக்கிறதுக்காக. ஏன்னா அது உங்களுக்கு பொரிஞ்சா கண்ணுக்கு வரும்னு காட்டுறதுக்காக தான் அது வந்து பொடியாகல. இதை பார்த்தீங்கன்னா பொடியாக்கி பொடிக்கிறோம். அதே மாதிரி சிறுதியில தான் வறுக்கிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா உப்பு கருப்பை வந்துச்சு. இதில் சேர்க்கக்கூடிய மூலிகை பாருங்க, குப்பை மேனி. இந்த குப்பை மேனி பார்த்தீங்கன்னா மாயாஜால மோகினின்னு இதுக்கு ஒரு பேர் உண்டு. இது சர்மம் சார்ந்த நோய்களை மட்டுமல்ல, கபம் சார்ந்த நோய்களை போக்குவதில் மிக ராணி இது. அதனாலதான் இது பேர் மாயாஜால மோகினின்னு சொன்னாங்க. இப்போ இதுல எவ்வளவு சேர்க்கறோம்னா அரை கிலோவுக்கு ஒரு 50லிருந்து 55 கிராம் நம்ம வந்து இதுல சேர்த்து வறுக்கிறோம். இதனுடைய மகத்துவம் பார்த்தீங்கன்னா நெஞ்சில் இருக்கக்கூடிய கோழையை கரைத்து வெளியே தள்ளுவதில், அதாவது மலத்தோட சேர்த்து இலக்கிடும். அதே மாதிரி சிறு குழந்தைகளுக்கு இது கொடுத்தீங்கன்னா வாந்தி மூலியமா இதனுடைய தொண்டையில் அடைப்பட்ட கோழையை வெளியேற்றும். அது மட்டும் இல்லாம இதை உள்ளுக்கு போறதுனால தோல் நோய்களை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி இதுக்கு உண்டு. சளியை மட்டும் அறுக்கிறதுல வல்லமை இல்லை, இது தோல் நோயும் போக்கும். இது தோலுக்கும் இது வந்து மருந்தா பயன்படுத்தலாம். ஏற்கனவே நம்ம தூதுவாளை போட்டு அரைச்சி எடுத்து, அதாவது வறுத்து எடுத்து கல்வத்தில் போட்டு அரைச்சி அதே உப்பை மீண்டும் சட்டியில கொட்டி ஆடாதோடை இது வந்து 50லிருந்து 80 கிராம் அளவு தான். அந்த அரை கிலோவுக்கு அதுக்கு மேலே போடக்கூடாது. ஒரு தோராயமா போடலாம், ஒரு கைப்பிடின்னு வச்சுங்களா, அந்த அளவுக்கு போடணும். இதனுடைய பார்த்தீங்கன்னா இந்த ஆடாதோடை சளிக்கு மிகச்சிறந்த மருந்து. இந்த ஆடாதோடையில உள்ள பொக்கிஷம் பார்த்தீங்கன்னா கபத்தை உண்டு பண்ண மூல காரணமா இருக்கிற மூல காரணத்தை இது அறுத்து எடுக்கும். அதாவது எலும்பை பற்றிய பிணிகள். இப்ப பாத்தீங்கன்னா சளியை வந்து எலும்புல பிடிச்சிருச்சுன்னா அதனுடைய பேர் வந்து காசம். அதே மாதிரி நுரையீரலுக்கு நல்ல பலத்தை கொடுக்கும். நுரையீரலில் படிந்துள்ள அழுக்குகளை வெளியேற்றும். அந்த அளவுக்கு இந்த ஆடாதோடையில சக்தி உண்டு. இதுல பாத்தீங்கன்னா இன்னும் இந்த வீசிங் ப்ராப்ளம் வரும் சில பேருக்கு, மூச்சு கொயன் கொயன் இழுப்பாங்க, குர்ற குர்றன்னு சவுண்டு வரும், அந்த பூனை கத்துற மாதிரி உள்ள. அப்பேற்பட்ட கபத்தையே அறுத்து வெளியே தள்ளக்கூடிய சக்தி வந்து இந்த ஆடாதோடைக்கு உண்டு. இதனோட சத்தம் இந்த உப்புல ஏறும். இப்போ பார்த்தீங்கன்னா முன்னதாக தூதுவாளை குப்பை மேனி போட்டு அரைச்சது மறுபடியும் இதில் கொட்டுறோம். கொட்டி கொஞ்சம் லேசாக சூடு ஏறணும் ஒன்று.
இது வருப்பா சூடு ஏறின உடனே வெண்ணொச்சி நொச்சி வந்து சளி சார்ந்த நோய்களுக்கும் கபம் சார்ந்த நோய்களுக்கும் பீனிசம் சார்ந்த நோய்களுக்கும் உடல் வலிக்கும் மிகச்சிறந்த மூலிகை. இதையும் வந்து ஒரு 50ல இருந்து 80 கிராமுக்குள்ளதான் போடணும் அரை கிலோவுக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா வீட்டுல செய்யறவங்க இரும்பு கடாயை தான் பயன்படுத்தணும். அலுமினிய கடாயோ இண்டாலியம் கடாயோ பயன்படுத்தக்கூடாது. ஏற்கனவே குப்பை மேனி தூதுவாழை போட்ட உப்பை திருப்பி கொட்டுறோம். இதுல தும்பை மூலிகையை சேர்க்க போறோம். இந்த மூலிகை பார்த்தீங்கன்னா துன்பத்தை போக்குமாம் தும்பை. இதனுடைய பூனுடைய தன்மை பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய சளியை போக்கும், உடல் உள்ள வலியை போக்கும், கபத்தை அறுக்கும், சளிக்கு எதிரியாகும், உடலில் ஏற்படக்கூடிய ஒவ்வாமைக்கு மருந்தாகும். இந்த டஸ்ட் அலர்ஜி வருது சில பேருக்கு, அந்த டஸ்ட் அலர்ஜிக்கு இந்த தும்பை மிக சிறந்த மூலிகை. இதே இதுல ஒரு 50ல இருந்து 80 கிராம் வரையும் சேர்க்கலாம் அரை கிலோவுக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அனைத்து மூலிகையும் போட்டு உப்பை நல்லா வறுத்தெடுத்து மூலிகையினுடைய சாறை வந்து அந்த உப்புக்கு சுருக்கு கொடுத்துட்டு இருக்கோம். சுருக்கு கொடுத்து எல்லாம் முடிஞ்ச பிறகு அதுல மீற திப்பிகளை வந்து ஜெலிச்சு எடுத்துக்கிறோம். அந்த மொத்த உப்பையும் மூலிகையினுடைய சாறு கொடுத்து, அதை மூலிகையே கொடுத்து வறுத்து எடுத்தாச்சு. வறுத்து எடுத்து ஜெலிச்சு எடுத்தாச்சு. இதுல சேர்க்கறதுக்கு திப்பிலி ஒரு கிலோவுக்கு 50 கிராம் திப்பிலி சேர்த்தா போதும். இந்த திப்பிலி வந்து நம்ம உடம்புல சளியை சேர விடாம செய்யும், தொண்டைக்கு இதம் அளிக்கும், நுரையீரலுக்கு பலம் தரும். இதை நீங்க உபயோகிக்கும் போது பனவெல்லம் சேர்த்து உபயோகிக்கலாம். ஒரு 50 கிராம் திப்பிலியை வறுத்து எடுத்து லேசாக வறுத்த உடனே மீண்டும் அந்த வறுத்து எடுத்த உப்பு இதில் கொட்டி வறுத்து மீண்டும் கல்லத்துல போட்டு அரைச்சி எடுத்தா மருந்து முடியுது. இந்த மருந்தை வந்து மருந்தா இல்லாம உணவுக்கு விருந்தாகவும் பயன்படுத்தலாம். எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஐயா இதை வந்து எப்படி சாப்பிடலாம், எந்த அனுபானம் சாப்பிடணுன்றது பல குழப்பமாகவே இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா அரிசி திப்பிலி வந்துருச்சு. ஏற்கனவே வறுத்து அரைத்த உப்பு, மூலிகை எல்லாம் போட்டு வறுத்து அரைத்த உப்பை வந்து இதுல கொட்டி திருப்ப லேசா ஒரு வறுத்துக்கிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உப்பை அந்த 5 மூலிகை போட்டு கடைசி 6வதாக திப்பிலி சேர்த்து வறுத்து எடுத்திருக்கோம். வறுத்து எடுத்து மறுபடியும் கள்ளத்துக்கு போய் நல்லா நைஸாக வஸ்திரகாயம் பண்ணி வச்சுக்கணும். இதை வஸ்திரகாயம் பண்ணி வச்சுட்டு பல நோய்களுக்கு, நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு, சுவாசம் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு, பீனிசம் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு நுரையீரலை சுத்தமாக்கக்கூடிய தன்மை இப்போ இந்த உப்புக்கு இருக்குது. இதை எப்படி சாப்பிடணும்னு கேட்டீங்கன்னா, திருவடி பிரமாணம், அதாவது ஒரு கடி இது 3 விரல் அளவுக்கு எடுத்து, இது வெந்நீர், இந்த வெந்நீர்ல போடுங்க. போட்டு 2 நிமிஷம் அப்படி கலக்குங்க. இந்த வெந்நீர்ல போட்டு சாப்பிட்றப்போ சிறிது தேன் போட்டு கலந்துக்கிறோம். இது ஒன்றும் பண்ண வேணாம், அப்படியே சாப்பிடலாம், அப்படியே குடிக்கலாம். அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இது உள்ளே போய் கொஞ்ச நேரத்துலாம் பார்த்தீங்கன்னா அந்த கபம் அறுக்கிறது நம்ம அப்படியே உணரலாம். இது அப்படியே சாப்பிடலாம், வெந்நீர் சுடுதண்ணி போட்டு சாப்பிடலாம், தனியாக ஒரு சிட்டிகளவு எடுத்து போட்டு தேன் கலந்தும் சாப்பிடலாம். அருமை நோய்களை கண்டிக்கும். நன்றி.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இது மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்கு. டாக்டர் பொன் அண்ணாதுரை சாருடைய வீடியோ பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. டாக்டர் அக்ஷயன் சாருடைய வீடியோஸ் எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹீலர் சக்திவேலுடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹேர் ப்ரோவுடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க.